கடவுள் வரமா தரதுதான் அக்காங்கிற உறவுனா, அந்த கடவுளே வரமா வந்து பிறக்கிறதான் தங்கச்சிங்கிற உறவு.
டேய் என்னடா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
போன் எடுத்து சொல்லணும்ல, நீ சாப்பிட்டேன்னு சொன்னா தானே நான் சாப்பிட முடியும்.
அக்கா எனக்கா வெயிட் பண்ணான்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். எங்க கிச்சன்லயா இருக்க?
ஆமாண்டா கிச்சன்ல.
போன அம்மா கிட்ட கூட உன்னால செய்ய முடிஞ்சா செய்ய மாட்டேன், போட்டு போமா.
வா,
பெரிய அதிசய பறவைடா உங்க அக்கா.
அடுத்த நலுங்கு என் தம்பி வைக்கட்டும்.
இது என்னடி புது பழக்கமா இருக்கு? கல்யாணம் ஆகாத ஆம்பளை பசங்க நலுங்கு வைக்கலாமா?
அப்பா வைக்கலாம்ல.
சரி, வணக்கம் அண்ணா. நாங்கள் டிஎன்டி சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வாரோம். ஓகே, உங்களோட பேர்? உங்களோட பேர்? ஓகே, இருவரும் இன்றைக்கு திருமண பந்தத்தில் இணையறீங்கன்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட கிஃப்ட் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு ஃப்ளவர் பொக்கே உண்டு. இந்த பூக்களை போல எப்பவுமே நீங்க அழகா இருக்கணும்னு சொல்லி விஷ் பண்ணி கிஃப்ட் தந்திருக்கிறாங்க. எப்பவும் வந்து நீங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா கதைக்கிற ஒரு ஆளா மத்தான் வந்து, சரியா? எப்பவுமே ஒரு நல்ல ஒரு பர்சன், ஃப்ரெண்ட்லியா கதைக்கிறாள் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணி தான் இந்த ஃப்ளோ பொக்கே தந்திருக்கிறாங்க. அடுத்தது வந்து ஒரு காசு தட்டு, எண்பதினாயிரம் ரூபா காசு வச்சு ஒரு காசு தட்டு ஒன்று தந்திருக்கிறாங்க. சரி, அடுத்தது வந்து ஒரு டெடி பியர், அதை அங்கே பின்னுக்கு வச்சிருங்க. சரி, அழகான ஒரு டெடி பியர் என்ன? சரி, யார் தந்திருப்பா? ஆ, எங்க இருக்காங்க? இல்ல, அவங்க தரையில. எனக்கு இங்க இருந்தானே வந்திருக்குது, இங்க இருந்தா வந்திருக்குது. ஏன் நீங்க எடுத்த உடனே அவங்கள சொல்றீங்க? இல்ல, அவங்க இல்ல, நானும் அக்காண்டுட்டு அத்தான்னு சொன்னேன். அதுல என்ன இருக்கு? ஆ, யார் தந்திருப்பா? இல்ல, அவங்க தெரியல, உண்மையாவே தெரியல அவங்க. எனக்கு வேற ஒரு போய் தான் ஓட பண்ணியிருக்கிறா. யாரு? இல்ல, அவங்க வேற. கொஞ்சம் சத்தமா கதைக்கணும் என்ன? அவங்க மட்டும்தானா? இல்ல, தம்பியும் தங்கச்சி. தம்பி எங்க இருக்கிறார்? பிரான்ஸ்ல. இல்ல, அவங்க தான் தந்திருப்பாங்களா? வேற யாரும் தந்திருக்க மாட்டாங்க. தச்சமணி இங்க இருந்து தந்திருந்தா? இங்க இருந்தா யாராவது தந்திருந்தா? யாரு? இல்ல, யாரும் இல்ல. இங்க இருந்தா யாரும் இல்ல. இல்லையே.
சரி, வேற யார் தந்திருப்பாரு? கேஸ் வச்சிருப்பீங்க தானே. இப்ப இங்க இருந்தா இங்க இருந்தா யார் தந்திருப்பாங்க? இப்படி தந்திருக்க மாட்டாங்க. ஆனா இங்க இருந்து தந்திருந்தா இல்ல, வேற யாரும் இல்ல, அவங்க தான். ஆனா ஒரு ஆள் தான் தந்தது. யாரு? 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 தம்பி இல்ல தங்கச்சி, அவங்க தான் தந்திருப்பாங்க. சரி, அந்த போட்டோ ஃப்ரேமை பாப்போம்மா. ரெண்டு கிட்ட வாங்க, ரெண்டு பேரும். அக்கா கிட்ட வாங்க. யாரு? ஆ, யார் தந்திருக்கிற? தம்பியும் தங்கச்சியும் தான் தந்திருக்கிறாங்க. என்ன எப்பயுமே அத்தான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கிற ஒரு ஆளா, நல்ல பர்சனாம், நல்லா கதைப்பாராம். எப்போ தங்களுக்கு அவர் வந்து ஒரு முக்கியமான ஆளுன்னு சொல்லி விஷ் பண்ணி தான் இந்த ரெ- இன்றைக்கு தாங்கள் இதுல இந்த இடத்துல இல்லை, தாங்க மிஸ் பண்றோம்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? ஆ, thanks. பிடிச்சிருக்கா? ஓகே, அவங்கள மிஸ் பண்றீங்களா? ஓகே, சரி, அழக்கூடாது, இங்க பார்க்கணுமா? ஓகே, அழக்கூடாது. இன்றைக்கு இருமணம் ஒருமணம் ஆகிற நாள். எப்பவுமே சந்தோஷமா ஹாப்பியா நீண்ட ஆயுளோடையும் அதோட பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லி எங்க டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி எல்லார் சார்பாகவும் வாழ்த்துறோம். Okay, wish happy married life.